இங்கு வட்டமிட்டு காட்டப்பட்டிருக்கும் இந்த பாறையில் வைத்து Devasagayam pillai மறைசாட்சியாக சுடப்பட்டு அங்கிருந்து அவருடைய திருவுடல் உருண்டு வந்து இந்த சிலுவை நடப்பட்டிருக்கும் இடத்தில் விழுந்தது. அவருடைய உடல் விழுந்த இடத்தை தான் நாம் தற்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறோம். இங்கிருக்கும் ஆலமரம் Devasagayam பிள்ளைக்கு நிழல் அளித்து மஞ்சள் வண்ண கிளைகளை பரிசாக பெற்றது. இயேசு கிறிஸ்துவை விசுவசித்தார் என்ற ஒரே காரணத்திற்காக துப்பாக்கி குண்டுகளுக்கு பலியான Devasagayam பிள்ளையின் மரணத்திற்காக மனம் நொந்து இங்குள்ள ஒரு பாறை இன்று வரை கண்ணீர் வடித்து வருகிறது. மறைசாட்சி Devasagayam பிள்ளைக்காக கண்ணீர் வடிக்கும் அந்த கண்ணீர் பாறையை தான் தற்பொழுது நாம் பார்க்க செல்கின்றோம். இந்த பாறையின் அருகில் சென்றதும் ஒரு சிலர் தங்களுக்கும் கண்ணீர் வரும் உணர்வு ஏற்படுவதாக கூறுகிறார்கள். இதுதான் இந்த பாறை மறைசாட்சிக்காக வடிக்கும் கண்ணீர். Devasagayam பிள்ளையின் மரண ஓலத்தை மணி ஒலியாக தெரிவிக்கும் மணியடிச்சான் பாறையை பற்றி அடுத்த வீடியோவில் நாம் பார்க்கலாம்.